எனக்கு இந்த கூட்டத்தில் வழங்கப்பட்ட தலைப்பு இஸ்லாத்தில் இல்லை மூட நம்பிக்கை. தலைப்பை கவனமா பாருங்க. இஸ்லாத்தில் இல்லை மூட நம்பிக்கை, ஆனால் இஸ்லாமிய பெயரில் மூட நம்பிக்கைகள் அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதை மக்கள் மத்தியிலே நாம தெளிவாக விளக்குவதற்காகத்தான் இந்த தெருமுனை கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அது நம்பிக்கைக்கும் மூட நம்பிக்கைக்கும் கொஞ்சம் தான் வித்தியாசமாக இருக்கும். அதாவது ஒரு நோய் வருகிறது, அந்த நோய்க்கு உண்டான மருத்துவம் செய்வது, படைத்த இறைவனிடம் பிரார்த்தனை செய்வது, இது நம்பிக்கை. அதே நேரத்தில் அந்த நோய்க்கு உண்டான மருத்துவத்தை சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்துல போய் தேடுறது. உதாரணத்திற்கு ஒரு தாயத்தை கட்டிட்டோம்னு சொன்னா நமக்கு வந்திருக்கிற நோய் போயிரும் என்று நம்புவது. அந்த தாயத்துல ஏதாவது மருத்துவ குணம் இருக்கிறதா என்று கேட்டால் எதுவுமே இருக்காது. அப்படி ஒன்றுமே இல்லாத விஷயங்களை தான் இவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் நம்ம பார்க்கிறோம். ஆனா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஐயாமுல் ஜாகிலியான்னு சொல்லுவாங்க, அறியாமை கால மக்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்க மூட பழக்க வழக்கங்கள்ல மூழ்கி திளைச்சாங்க. அதையெல்லாம் காலில் போட்டு மிதிச்சவங்க தான் கடைசியாக வந்த இறைவனுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படியாப்பட்ட அந்த மார்க்கத்திலேயே மீண்டும் அந்த மார்க்கத்தின் பெயராலேயே இந்த மூட நம்பிக்கைகள் திரும்ப வந்திருக்கிறத நம்ம பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதாவது இந்த மூட நம்பிக்கையில பல விஷயங்கள் இருக்கு. ஒன்று, நம்ம இந்த தாயத்தை கட்டணும்னு சொன்னா நமக்கு உள்ள காய்ச்சல் சரியாயிரும், நமக்கு உள்ள தலைவலி சரியாயிரும் என்று நம்புவது. அது போன்று என்னென்ன பிரச்சனைகள், பல பிரச்சனைகள், அதற்கெல்லாம் இந்த தாயத்து தீர்வு என்று நினைப்பார்கள். அதே போன்று நமக்கு பிடிக்காத யாராவது இருந்தாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு சூனியம் வச்சு அவங்களை நம்ம வீழ்த்திடலாம், அவங்களை நம்ம வீழ்த்தணும்னு நினைக்கிறோம், அப்ப அவங்களுக்கு சூனியம் வச்சிடலாம். அதே போன்று நமக்கு ஏதாவது கஷ்டங்கள் வருகிறது, அந்த கஷ்டத்துல எப்படி நினைப்பாங்க, நமக்கு யாரோ சூனியம் வச்சுட்டாங்க. அதாவது மருத்துவம் செஞ்சு பார்ப்பாங்க. உடல் ரீதியாக ஒரு நோய் வந்தா கூட மருத்துவம் செய்து பார்ப்பார்கள். அந்த மருத்துவத்துல சரியாகலன்னு வைங்க, அடுத்த உடனே என்ன செஞ்சிருவாங்கன்னா ஒரு மந்திரவாதியை பார்க்க போயிருவாங்க. ஏன்னா இவங்களுடைய நம்பிக்கை அப்படி இருக்கிறது. அதான் மரு மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து நோய்களுக்கும் மருந்து வந்துருச்சா, கண்டுபிடிச்சிட்டாங்களா? இல்ல, தொடர்ந்து மருந்துகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அதற்கேற்ற மாதிரி நோய்களும் அதிகமாக வந்து கொண்டே இருக்கின்றது. ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்க, டாக்டரால குணப்படுத்த முடியலன்னு சொன்னா ஒரு மந்திரவாதிட்ட போயிடுறது. அந்த மந்திரவாதிட்ட போவதன் மூலமாக தங்களுடைய சொத்துக்களை இழந்து போவாங்க, தங்களுடைய குடும்பங்களை இழந்து போவாங்க. இப்படி நிம்மதி இல்லாமல் அதன் மூலமாக பல கஷ்டங்களில் மாட்டிக்கொள்வார்கள்.
இப்படி எண்ணற்ற மூட பழக்க வழக்கங்களை இஸ்லாத்தின் பெயரால் அரங்கேற்றாங்க பாருங்க, அது எவ்வளவு பெரிய கொடுமை. இதையெல்லாம் காலில் போட்டு மிதிப்பதற்குத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த படைத்த இறைவன் என்ன செய்கின்றான், தூதர்களை அனுப்பி இதெல்லாம் செய்யக்கூடாது என்றுதான் தூதர் அனுப்புறான். ஆனா அப்படியாப்பட்ட மார்க்கத்திலேயே அந்த தூதர் மரணத்திற்கு பிறகு கொஞ்சம் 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 கொஞ்சமாக இந்த மூட பழக்க வழக்கங்கள் வந்துருது. அதை தொடர்ந்து நம்மளுடைய கடமை என்ன, அதை மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்து மக்களுக்கு அடையாளப்படுத்த வேண்டிய கடமை ஒவ்வொரு மூமினுக்கும் இருக்கின்றது.